எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக வெளியாகி இருக்கின்ற புதிய சுற்றறிக்கை 2025-15 அடிப்படையில் உங்கள் ஒவ்வொருவரது சேவைக்கு எவ்வளவு ஓய்வூதிய தொகை ஒன்றை கிடைக்கப்பெறும் என்பதை நீங்களே கண்டறிவதற்கான ஒரு வழிகாட்டலை இந்த வீடியோ மூலமாக மேற்கொள்ள இருக்கிறேன். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த வெளியாகி இருக்கின்ற சுற்றறிக்கையானது 297 பக்கங்களை கொண்டதாக காணப்படுகிறது. சில அதாவது சம்பள அட்டவணைகள் சில வந்து அதனுடைய விளக்கங்கள் தமிழ் மொழி மூலமாக இருந்தாலும் சில சம்பள பதவிக்குரிய பெயர் நிலைகள் எல்லாம் வந்து சிங்கள மொழி மூலமாக தந்திருக்கிறார்கள். இருப்பினும் உங்களுக்கு இலகுவாக குறியீடுகளை அடிப்படையாக வைத்து இந்த கண்டுபிடிப்பை செய்யக்கூடியதாக இருக்கும். இதன் மூலமாக விளக்கம் பெறுகின்ற ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் இது சம்பந்தமாக உங்கள் நண்பர்களுக்கும் உதவுங்கள் என்று அறிய தந்து நாங்கள் பார்ப்போம். இதுக்கு இந்த வீடியோவுக்கு நான் சுற்றறிக்கையை உதவியாக எடுத்திருக்கிறேன். இந்த சுற்றறிக்கையில ரெண்டு முக்கியமான அட்டவணைகள் இடம்பெற்றிருக்கிறது. அதுல ஒன்று தனத்துரு உபலேக்கணி என்று சொல்றது, அதாவது ஒவ்வொருவருடைய சேவைகள் சம்பந்தமான அட்டவணை ஒன்று முக்கியத்துவம் பெறுகிறது. இது வந்து உங்களுடைய சுற்றறிக்கையில 8ஆம் பக்கத்திலிருந்து கீழே நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதுல முக்கியத்துவம் மிக்க விடயம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு சேவையினுடைய பெயர், ஒவ்வொரு சேவையினுடைய பெயர், அதுல இருக்கிற தரங்கள், ஒவ்வொரு தரங்களையும் அவர்கள் ஒவ்வொரு குறியீடுகளால காட்டியிருக்கிறார்கள். சரிதானே? பாருங்க, ஒவ்வொரு 2 2 2 1 அப்படி வர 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 ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குறியீடுகள் அவர்கள் தந்திருக்கிறார்கள். இது இந்த பதவி பெயர் வந்து சிங்கள மொழி மூலமாக அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த குறியீடுகளை நாங்க சரியாக பார்த்து கொள்ளணும். சரிதானே? ஓகே, இது 50ஆம் பக்கத்திலிருந்து தொடர்ந்து செல்லுகிறது. அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான அட்டவணை என்று சொன்னா வெட்டு பரிவர்த்தனை வகு என்று சொல்றது. இது 50ஆம் பக்கத்திலிருந்து உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது நிறைய இருக்குது இந்த அட்டவணை. ஒவ்வொரு சேவை, அதுக்கு கீழே இருக்கிற தரங்கள், அதுகளுடைய சம்பள படிநிலைகள் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சேவைக்கும் ஒவ்வொரு தரம் இருக்கும். தரம் 1, தரம் 2, தரம் 3. அந்த ஒவ்வொரு தரத்திலையும் பல படிநிலைகள் காணப்படும். அது எல்லாத்தையும் இந்த சுற்றறிக்கை வந்து தெளிவாக காட்டியிருக்கிறார்கள் இந்த சுற்றறிக்கை மூலமா. நான் உதாரணத்துக்கு இந்த ஒரு சில தரங்கள், ஒவ்வொரு ஒரு சில சேவை அதனுடைய தரங்களை வச்சுக்கொண்டு எப்படி கண்டுபிடிக்கலாம் என்றதை நான் சில உதாரணங்கள் மூலமாக உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. சரி, இதுல நான் எடுத்திருக்கிறேன் ஸ்ரீலங்கா குரு சேவைய பாருங்க, இதை மேல காட்டியிருக்குது. அநேகமான ஓய்வூதியர்கள்ல கணிசமான எண்ணிக்கையானவர்களாக இந்த ஓய்வூதிய அதாவது டீச்சர்ஸ் இருப்பாங்க. அதுல பலவென பந்திய இந்த காட்டியிருக்குது. முதல் வகுப்பு, அதுக்கு ஒரு குறியீடு. டீச்சிங் சர்வீஸ்ல முதல் வகுப்புக்கு அவங்கள ஒரு குறியீடு ஒன்று காட்டியிருக்காங்க. அதால வெட்டு பரிவர்த்தனை வகுவ. அப்ப நாங்க பரிவர்த்தனை வகுவை போய் பார்த்தோம்னு சொன்னா அதுல உங்களுக்கு நான் சொன்ன குறியீட்டை பார்க்கலாம்.
சரிதானே? அங்க நான் சொன்ன குறியீடு இது. அதுல இருக்கிற பாருங்க, அதாவது டீச்சிங் சர்வீஸ் 1ல இருக்கிற படிநிலைகள் தான் இது. ஒவ்வொரு படிநிலையும் காட்டியிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் இந்த இப்படியான படிநிலைகள்ல இருப்பாங்க ஒவ்வொருத்தரும். அப்ப இது டேட் 2018 ஜனவரி 1ல இருக்கிற பேஸ். இப்போ இதுல இவ்வாறான படிநிலைகள் டீச்சிங் சர்வீஸ் 1ல ரிட்டையர் ஆன ஒருத்தர்ட அந்த அந்த டாக்குமெண்ட்டை பார்க்கும்போது இப்படியான பேஸ் காணப்படும். இதை வச்சு கொண்டு நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த தொகைகள்ல ஒரு 100க்கு 85%க்கும் 85% அளவுல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய 2025 பென்ஷன் தொகை எவ்வளவு மாதிரி வர இருக்கும் என்பதை உங்களுக்கு கணித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். படிநிலைகள் பல இருப்பதனால எனக்கு சரியா கணித்து ஒவ்வொருவருக்கும் தனியாக இதை கணிச்சு கொண்டிருக்கணும் ஒவ்வொன்றுக்கும். அப்ப நீங்களே இதை இலகுவாக கணிக்கக்கூடியதாக இருக்கும். சரிதானே? அதே போல இன்னும் ஒன்றை பார்ப்போம். இந்த பாருங்க, இது ஒரு குறியீடு. சரி, 108A. அப்ப அந்த அட்டவணையில பாருங்க, இந்த கீழே கொடுத்துருக்காங்க 108A. அப்ப இது வந்து என்னது? அதுக்குரிய இது வந்து என்னது? 2 1 டீச்சர்ஸ், 1 teacher 2 1 teacher, right. அப்படி நீங்க பல சேவைகளை இதனூடாக பார்க்கக்கூடியதா இருக்கும். இதுல பாருங்க, அடுத்தது அதெல்லாமே விதுகல்பதி சேவை இருக்குது. ரைட். அடுத்து பாருங்க, ராஜ்ய கலமனாகரண சாகார சேவை என்று சொல்லி அதுல இருக்கிற விசேஷ ஸ்ரேணி அதுக்கு ஒரு குறியீடு கொடுத்திருக்கிறாங்க. ரைட். அதே போல இந்த அட்டவணையில நீங்க அதை பார்க்கலாம். இந்த அட்டவணையில உங்களுக்கு அந்த சேவையையும் பார்க்கக்கூடியதா இருக்கும். பாருங்க, இது எல்லாமே இந்த இருக்கு 116A. அதுல இருக்கிற MN7 என்று சொல்ற அதுக்குரிய பேஸ் தான் இதெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. சரி, அதே போல 117A வந்து என்னது? பலவென பந்திய, அதாவது ராஜ கலமனாகரண சேவை என்னது? முகாமைத்துவ உதவியாளர் சேவையில முதல் வகுப்பு, அதுக்கு ஒரு குறியீடு. இந்த குறியீடும் இருக்கு MN2 என்று சொல்லி இந்த அதுக்கு ஒரு குறியீட்டு இலக்கம் இருக்கு. அந்த குறியீட்டு இலக்கத்தை வச்சு கொண்டு நீங்க என்ன செய்யணும், இங்க பார்க்கணும். இந்த அதுல இருக்கிற படிநிலைகள் எல்லாம் இங்க கொடுத்துருக்காங்க. இந்த MN2 வந்து இந்த குறியீடையும் தந்திருக்காங்க. சரி, அதே போல தொடர்ந்து பார்க்கலாம், ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டு போகலாம். இந்த 118, இங்கேயும் 118 MN2ல அதில் இருக்கிற படிநிலைகள் எல்லாம் இந்த டேட்ல நீங்க பாருங்க.
ரைட், 119 ஒரு ஓர்டர்ல இருக்குது. 119, இங்கேயும் 119. ரைட், இப்படி இந்த என்ன மாதிரி விஷயம் என்று சொன்னா இந்த சுற்றறிக்கையில தனத்துருப்ப லேக்கனையையும் வெட்டு பரிவர்த்தனை வகு என்று சொல்ற இந்த ரெண்டு அட்டவணையும் நீங்க சரியா பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் பேஜ் நம்பர் சொல்லிட்டேன். பேஜ் நம்பர் 8லிருந்து பதவி நிலைகளை காட்டுற தனத்துருப்ப லேக்கனையை கொடுத்துருக்குறாங்க. அதே நேரம் பேஜ் நம்பர் 50லிருந்து அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா வெட்டு பரிவர்த்தனை வகுவை கொடுத்துருக்குறாங்க. இப்ப நான் கூறிய இந்த வழிகாட்டல் அடிப்படையில நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இந்த குறியீட்டு இலக்கங்களை சரியாக பார்த்து, அதாவது வெட்டு பரிவர்த்தனை வகூட இலக்கத்தை சரியா கண்டு இங்க போய் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் ஒரே சுற்றறிக்கையை தான் ரெண்டு ஃபைல்களாக வச்சு நான் இந்த இதை உங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறேன். எனவே இது சம்பந்தமாக விளக்கம் போதுமான விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொருவரும் நீங்க உங்களுடைய ஓய்வூதிய தொகையை வந்து தனித்தனியே கணித்துக் கொள்வதோடு உங்கள் நண்பர்களுக்கும் இது சம்பந்தமாக தகவல்களை வழங்க உதவுங்கள். நாங்கள் மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.